வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியில மிகவுமே முக்கியமான விடயத்தை பத்தி பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில வந்து தற்பொழுது இருக்கின்ற காலநிலையை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வந்து தொடர்ச்சியான மழை வீழ்ச்சி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக காற்றழுத்த சுழற்சி காரணமாகத்தான் இந்த ஒரு மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பெய்து கொண்டு வருகின்ற இந்த மழை மேலும் இரு தினங்களுக்கு, அதாவது 19, 20ஆம் தேதி வரைக்குமே இந்த மழை நீடிக்கக்கூடும் என்று சொல்லி யாழ்ப்பாண பிராந்திய வானிலை திணைக்களத்தினுடைய பொறுப்பதிகாரி வந்து தெரிவித்திருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது எல்லாரையுமே வந்து அவதானமாக இருக்கும்படியும், கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாரெல்லாம் உங்களுடைய வீடுகள் தாழ்வான பகுதிகளில் இருக்கோ நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லும்படியாகவும் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். காரணம் வந்து தற்பொழுது இந்த ஒரு சூழ்நிலையினால நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஏற்கனவே போரால பாதிக்கப்பட்டிருந்த மக்கள் வந்து மீண்டும் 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 ஒவ்வொரு பிரச்சனைகள்ல வந்து பாதிக்கப்பட்டு கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏராளமான மக்கள், 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து இதனால வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் முல்லைத்தீவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுசுட்டான் பிரதேசத்தின் புளியங்குளம், பண்டாரவன்னி உள்ளிட்ட கிராம மக்களின் வீடுகள் பல வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. அது மட்டுமின்றி ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் மாங்குளம், பனிக்கன்குளம், பண்டாரவன்னி, இந்துபுரம், தட்டையர் மலை, புளியங்குளம், தச்சடம்பன் ஆகிய கிராம அலுவலர் பிரிவுகளை சேர்ந்த 127 குடும்பங்களை சேர்ந்த 423 பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வகையில மொத்தமாகவே முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 625 குடும்பங்களை கிட்ட பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது 2000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இதுல வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும். நிறைய பேர் வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் அதிக மழை வீழ்ச்சிகள் காணப்பட்டாலும் கூட வெள்ளப்பெருக்குன்றது பெரும்பாலாக ஏற்படவில்லை. ஆனால் முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதால நிறையவே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இடுப்பளவில், நெஞ்சளவில் என்று சொல்லி அங்கு வந்து வெள்ளங்கள் பாய்ந்த வண்ணமாக இருக்கின்றது. ஆகவே அவர்களுடைய உடைமைகள், வீடுகள் எல்லாவற்றையுமே விட்டுவிட்டு அவர்கள் வேறு இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நூதன சாலைகள், அதாவது நூலக சாலைகள் மற்றும்படி ஏனைய பாடசாலைகள் என்று சொல்லி அப்படியான தளங்கள்ல வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுல இன்னுமே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விடயம் வந்து இதுல இலங்கை இராணுவத்தினர் உடனடியாகவே தங்களுடைய உதவியை வழங்கி கொண்டு வருகின்றார்கள். அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாத்தையுமே என்னென்ன வகைகள் எல்லாம் இருக்கின்றதோ அப்படி எல்லாமே அவர்கள் மீட்கின்றார்கள். சிறு குழந்தைகளை அவர்களே தூக்கி கொண்டு செல்கின்றார்கள். அது மட்டுமின்றி சில வாகனங்கள் விட்டு வயது முதிர்ந்தவர்களை வந்து ஏற்றிக்கொண்டு செல்கின்றார்கள். இப்படியாக இருக்கின்ற பொழுது ஒரு கயிறு கொடுத்து அந்த நீட்டுக்காக அனைவரையுமே நடந்து வரும்படியாகவும் பணித்திருக்கின்றார்கள். பேருந்துகளில் கொண்டு சென்று வேறு வேறு இடங்களில் தங்க வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி அவர்களுக்கான உணவுகளையும் கூட அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இது மட்டுமின்றி இன்னொரு விஷயமும் இருக்கின்றது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காற்று அழுத்தம்ன்றது வந்து இதோட நிற்க போவதில்லை. மீண்டும் ஒரு காற்று சுழற்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அதாவது தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும், ஆகவே தாழ் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை உடனடியாகவே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லும்படியாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த ஒரு விடயத்தை வந்து உண்மையிலேயே நீங்கள் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொண்டு அதற்குரிய ஆயத்த நடவடிக்கைகளை பார்ப்பது நல்லது. ஏனென்றால் இதற்கு முதல் பாதிக்கப்பட்ட மக்கள் போன்று வெள்ளம் வந்தது பின்னராக நீங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காமல் இப்பவே நீங்கள் ஆயத்தமாக இருப்பது சிறந்ததாக இருக்கும். அதை விட இன்னொரு விஷயம் வந்து அந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அருகில் இருக்கக்கூடியவர்கள் வந்து உங்களால் முடியும் என்றால் அவர்களுக்கு உதவிகளை செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இதே மாதிரியான ஒரு சம்பவம் நாங்கள் அண்மையில தான் பார்த்த நாங்கள் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய அயல் நாடான இந்தியாவில், குறிப்பாக சென்னை பகுதியில மிக்கியாம் புயல் காரணமாக அனைத்து மக்களுமே வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அதுல உடனடியாகவே யாரெல்லாம் தங்களால் உதவி செய்ய முடியுமோ அவர்கள் எல்லாம் உடனடியாகவே விரைந்து உதவி செய்திருந்தார்கள். ஆகவே நிச்சயமாக அதை பார்த்து நாங்கள் செய்கின்றோம் என்றதையும் விட எங்களை மக்கள் உண்மையாகவே நிறைய பேர் வந்து உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது தெரியாமல் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவர்களுக்கு வந்து இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த அருகில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சென்று அவர்களுக்கு உதவி செய்தால் நிச்சயமாக நன்றாக இருக்கும். அவர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு உதவியாகவே இது இருக்கும். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.